திருவிளக்கை ஏற்றி வைத்து திருமகளே வருக தேவியாரின் ஒன்பது இரவுகள் தாராபுரத்தில் நவராத்திரி முன்னிட்டு அருமையான பொம்மைகளை வைத்து கொலுசு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஜவுளிக்கடை தெருவில் குடியிருக்கும் ரவி லலிதா தம்பதியரின் இல்லத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளாக நவராத்திரி கொலுசு நிகழ்ச்சி நடைபெற்று வருவது வழக்கமாக உள்ளது. இது குறித்து லலிதாவின் மகள் திருமதி விஷ்ணு பிரியா கூறுகையில், நவராத்திரி ஒன்பது இரவுகளின் திருவிழா. இந்தியாவின் மிகப்பெரிய பாரம்பரிய பண்டிகை எது என்றால் அது நவராத்திரி தான். மொத்த இந்தியாவும் பக்திமயமாக காணப்படும் இந்த ஒன்பது நாட்களும் சக்தி தேவியை இந்த ஒன்பது நாட்கள் வணங்குகிறோம். பத்தாவது நாள் தசரா அல்லது விஜயதசமி என்று அழைப்பார். முதல் மூன்று நாட்கள் துர்கைக்காகவும், அடுத்த மூன்று நாட்கள் லட்சுமிக்காகவும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவிக்காகவும் நாம் கொண்டாடுகிறோம். தேவியாரின் கொலுசு இந்த ஒன்பது நாட்கள் விழாவின் முக்கிய அம்சமாகும். கொலுவை பொம்மைகளை காட்சிப்படுத்துவது என்று சுருக்கமாக சொல்லாமல் இந்த நவராத்திரி விழாவை பத்து நாட்கள் தென் இந்தியாவிலும் வட இந்தியாவிலும் சிறப்பாக கொண்டாடப்படுவார். கல்கத்தாவில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவார்கள். குறிப்பாக இந்த கொலுவில் ராமர் சீதை, ராமர் பட்டாபிஷேகம், ராமர் சீதை திருமண வைபோகம், ஆனந்த சாயனம் கோலம், சீதையுடன் ஆஞ்சநேயர் காட்டிற்கு சென்றது, மகாபாரத போர்க்காட்சிகள் போன்ற பொம்மைகள் வைத்து உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாலை வேளைகளில் அருகில் இருக்கும் சுமங்கலிகளை சிறுமிகளை அழைத்து தாங்கள் இயன்றதை அளித்து மகிழ்வார். முக்கியம் குங்குமம், மஞ்சள், சரடு, வெற்றிலை பாக்கு அளிப்பார்கள். இறுதி நாளான மாலை அருகில் இருந்த பெண் குழந்தைகளை வரவழைத்து அவர்களுக்கு இந்து முறைப்படி நலுங்கு வைத்து அவர்களுக்கு கண்ணாடி வளையல் கைகளில் அணிவித்து அவர்களை எங்கள் வீட்டு பெண் குழந்தைகளாக அலங்கரித்து மகிழ்ச்சி அடைவோம். அவர்களுக்கு இனிப்பு வழங்கி பரிசு பொருட்கள் வழங்கி அவர்களை கௌரவமாக அனுப்பி வைத்தோம். மேலும் இதனால் அவர்கள் முறைப்படி வயதுக்கு வருபவர்கள் குடும்பத்துடன் நலமாக சந்தோஷமாகவும் படிப்பறிவு நலமாக வாழ்வார்கள். பின்னர் திருமண வைபவங்கள் போன்ற நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறும். மேலும் நாங்களும் உலக மக்களும் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்போம். மழைப்பொழியும், விவசாயம் செழிக்கும். நாங்கள் பாரம்பரிய ஆண்டுதோறும் நவராத்திரி கொலு வைத்து வழிபடுவோம் என்று கூறினார். திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.